Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? India versus England fourth test start ஆக போதில் புதன்கிழமையிலேருந்து. நிறைய பேர் கேட்டிங்கன்னா, சார் வெறும் கபடி பக்கமே சாஞ்சிட்டீங்க, ஏன் கிரிக்கெட்டை பேச மாட்டீங்கன்னு. பேசிட்டு தான் நீங்கள் பார்க்க மாட்டீங்க, என்ன பண்ணுறது? பார்த்தா தானே நமக்கு ஒரு இனிஷியேட்டிவ் இருக்கும், சரி நிறைய பேசணும்னு. எதுக்கு பேசி யாரும் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது கிரிக்கெட்டை பற்றி பேச. நெவர்தலெஸ் டெஸ்ட் மேட்ச் பேசிட்டு தான் இருக்கோம். இந்த புதன்கிழமை டெஸ்ட் மேட்ச் மேன்செஸ்டரில் நடக்க போகுது. ஃபோர்த்து டெஸ்ட் இது. இங்கிலாந்து லீடிங் 2-1. இப்போ ஸ்பெஷலாக பும்ரா பற்றி பேசுவோம். ஏன்னா பும்ரா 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 விளையாடுவார், அண்டா விளையாடுவார், அஞ்சா விளையாடுவார், போகும்போதே 3 டெஸ்ட் தான் விளையாடுவார், 5 விளையாட மாட்டாருன்னு ஹைப்பெல்லாம் ஏற்றி ஹைப்புன்னு ஞாபகம் வருது. நம்ம சேனலுக்கு கீழே ஹைப்புன்னு ஒரு புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க யூடியூப்பு. அதை ஒரு அமுக்கு அமுக்குங்க, 3 வாட்டி பண்ணலாம் நீங்கள் வாரத்தில். அமுக்குனா நம்ம சேனல் எலிவேட் ஆகும், 660 பாயிண்ட் ஏறும். உங்களுக்கு எதுவும் காசுலாம் ஆகாது, அது ஃப்ரீ தான். எலிவேட் ஆச்சுன்னா சஜஷனில் நிறைய போகும் நம்ம சேனல். அதுக்காக சொல்கிறேன், ஹைப்பை மறந்துடாதீங்க. ஸோ அதே மாதிரி பும்ரா ரொம்ப ஹைப் பண்ணி விட்டாங்களோன்னு தோணுது. Yes, Bumrah is a very good bowler. Too much of work லோடுங்க. IPL விளாடணும், ஒன் டே விளாடணும், T20 விளாடணும், டெஸ்ட் மேட்ச் விளாடணும், என்ன பண்ணுவார் அவர்? ஸோ அதெல்லாம் அவரோட பர்ஃபார்மன்ஸில் ரிஃப்ளெக்ட் ஆகுது. சொல்கிறாங்களே Bumrah Bumrah match winner. I don't know, is he still a match winner? என்னோட கேள்வி அதான். டெஸ்ட் மேட்ச்சில் can he win test matches? ஏன் முடியாது அப்படின்னு நிறைய பேர் வருவாங்க. சில ஸ்டாட்ஸ் சொல்கிறேன், stats will not lie. Bumrah இப்போ அந்த 3 டெஸ்ட் மேட்ச் முடிஞ்சில்ல, பும்ரா விளையாண்ட 2 டெஸ்ட் மேட்சுமே தோத்துட்டோம். எப்படி தோத்தோம்? இப்போ match winner we should win இல்லை. பேட்ஸ்மேன் சொதப்பிட்டாங்க சார்னு வைங்க, ஒத்துக்கிறேன். பேட்ஸ்மேனால் தான் சேஸ் பண்ண முடியல 193 ரன்னு. அது பியூர்லி பேட்ஸ்மேன் காரணம் தான். ஃபஸ்ட் டெஸ்ட்டில் இவர் வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸில் 5 wickets for 83 runs. Second இன்னிங்ஸில் வந்து 0 விக்கெட்டே இல்லை, 57 ரன்னு. ஸோ அது ஒரு 19 ஓவர் போட்டார். தேர்ட் டெஸ்ட் விளையாண்டாரா, ஃபஸ்ட் இன்னிங்ஸில் 5 for 74, 27 over. Second இன்னிங்ஸில் 2 for 38, 16 over. So overall நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் 52 ஓவர் போட்டிருக்காரு, 10 விக்கெட்டு, 157 ரன்னு. ஆனால் செகண்ட் இன்னிங்ஸில் 95 ரன்னு தான், 95 ரன்னு கொடுத்து 2 விக்கெட் தான் எடுத்திருக்காரு 35 ஓவரில். இதில் என்ன காட்டுது? செகண்ட் இன்னிங்ஸ் நீங்கள் போடும்போது மோஸ்ட்லி தேர்ட் டே இல்லை ஃபோர்த் டே அப்படி ஆகும். So is he getting tired or fitness இல்லையா? ஏன் செகண்ட் இன்னிங்ஸில் விக்கெட் எடுக்க முடியல? செகண்ட் இன்னிங்ஸில் விக்கெட் எடுக்க முடியாதனால என்ன ஆச்சு? இங்கிலாந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் தோத்தோம் இல்லையா, பும்ரா விளையாடும் போது 5 விக்கெட்ஸும் தோத்தோம் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் லீட்ஸில். அதில் ஓலி இப்போ 106 ரன் அடிச்சிட்டாரு. அவர் அவுட் பண்ணியிருக்கணுமா இல்லையா? ஏன் பண்ண முடியல? நம்பர் 1. எல்லாருமே இவரே சார் அவுட் பண்ணுவோம் கேட்பீங்க. நான் வாஸ்தவமான கேள்வி தான். But what is the use? அந்த விக்கெட்டுக்கு ஜெயிச்சுட்டு போயிட்டாங்களே. செகண்ட் இன்னிங்ஸில் 19 ஓவர் போட்டாருங்க, 3 மெய்டன் 57 ரன்னு, விக்கெட்டே இல்லை. ஸோ ஓலி பாப்பா 100 அடிச்சாரு. இவ்வளோக்கும் நம்ம இஷ்டத்துக்கு 5 பேர் செஞ்சுரி அடிச்சாங்கன்னு நினைக்கிறேன் அதில். ஆமாம், அந்த ஓலி பாப்பா 100 பாருங்கள். இந்த ஃபஸ்ட் டெஸ்ட்லேயே செகண்ட் இன்னிங்ஸில் வந்து 373 டார்கெட் கொடுத்தோம். Huge targets, not easy to chase. எனக்கு தெரிஞ்சு சென்னையில் ஒரு வாட்டி இந்தியா சேஸ் பண்ணுச்சு இங்கிலாந்துக்கு எதிராக. சச்சின் டெண்டுல்கர் 100 அடிச்சார், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அது 15-16 வருஷம் முன்னாடி. ஆனால் 373 ரன்ஸ் வச்சு பும்ரா வந்து 19 ஓவர் போட்டு விக்கெட்லெஸ்ஸாக போகிறாரு செகண்ட் இன்னிங்ஸில் when it matter. அதனால் என்னாச்சு, Ben Duckett, Joe Root, Ben Stokes இவங்க தான் ஒளி பாப்பாடி. பென் டக்கெட் அவர் வந்து வந்துட்டார். பேட் வேறு பக்கெட் மாதிரி இருக்குது அவ்வளோ பெருசாக. பென் டக்கெட் 149 அடிச்சிட்டார், அவுட் பண்ண முடியல, மேட்ச் ஜெயிச்சுட்டு போயிட்டார். 373 சேஸ் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் டெஸ்ட்டை சொல்கிறேன், செகண்ட் டெஸ்ட்டை விட்டுருவோம், அது பும்ரா விளையாடல. தேர்ட் டெஸ்ட்டுக்கு வரேன். லார்ட்ஸ், எஸ் வந்துட்டார்ப்பா பும்ரா, yeah very good, happy. I'm not blaming here, I'm not taking any credit away from Bumrah. Overloaded work load management என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எப்போதுமே டேண்டமாக போலிங்கை போட்டால் தான் ஃபாஸ்ட் பவுலருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட் இமேஜின் இவர் கூட அந்த எண்டில் முகமது ஷமி போட்டிருந்தாருன்னா எப்படி இருக்கும்னு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னா, வசீம் அக்ரம், வக்கார் யூனஸ் டேண்டமாக தான் போடுவாங்க. Jimmy Anderson, Stuart Broad tandem, Ambrose and Walsh. அப்போ தான் ஒருத்தர் ப்ரெஷர் வைப்பார், ஒருத்தர் விக்கெட் எடுப்பார். Maybe you know they share their wickets. இங்கே ஒன்லி பும்ரா ஒண்டி போடும்போது ஆகாஷ் தீப் இன்ஜுரி ஆகிட்டார் தேர்ட் டெஸ்ட்டில், ரெண்டாவது இன்னிங்ஸ் போலிங்க போடல. அதுக்கப்புறம் வர தனி வீடியோ ஒன்று கொண்டு வரோம், அது என்னாச்சுன்னு. ஸோ என்ன ஆகுது, முகமது ஷமியான்னு நீங்கள் கூட்டு போயிருந்துருக்கணும். அவர் ஃபுல்லி ஃபிட் இல்லை, நீங்கள் இவரு தான் ஃபுல்லி ஃபிட் இல்லை, 3 டெஸ்ட் மேட்ச் தான் விளையாடுவார், நீங்களே கூட்டு போயிருக்கணுமா இல்லையா? That is the reason. இப்போ தேர்ட் டெஸ்ட்டில் என்னாச்சுன்னு பார்ப்போம். தோத்தோம் இல்லையா, ஆஹா லார்ட்ஸ் வந்துட்டோன்னு. அதில் வந்து இங்கிலாந்தை வந்து 22 ரனில் ஜெயிச்சிட்டாங்க. 193 நம்ம சேஸ் பண்ண முடியல, 192 சேஸ் பண்ணுமா சம்திங் லைக் that. 22 ரனில் தோத்துட்டோம். அது பேட்ஸ்மேன் தானே சார் சொதப்புனாங்க. அக்ரீட், ஒத்துக்கிறேன். ஜோ ரூட் எப்படி 104 அடிச்சாரு, எப்படி அடிக்க விட்டாரு பும்ரா அவரை சொல்லுங்க பார்ப்போம். ஜோ ரூட் 104 நவுத்துங்க, அதில் ஒன்றுமே இல்லை. நான் இவ்வளோக்கும் சொன்னேன், செகண்ட் டெஸ்ட் மேட்ச் நம்ம ஜெயிக்கும் போது 1015 ரன் தேவைப்பட்டது அந்த டெஸ்ட் மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு. ரூட் இவ்வளோக்கு அதில் 22 தான், ஜாக்கிரதையாக இருங்க. ரூட்டு வந்து அவள் தான், அவர் ரூட்டு கனால் மாதிரி அவர் நின்றுட்டு வரேன்னு 104. இவ்வளோவே பிரைடன் கர்ஸ் போலர் அவர் ஒரு 56 ரன் அடிச்சு பார்ட்னர்ஷிப் கொடுத்தாரு ஜோ ரூட்டுக்கு. இல்லைன்னா 70-80 ரன் தான் நம்ம சேஸ் பண்ணியிருக்கணும். 192 சேஸ் பண்ண ஆயிடுச்சு, வேண்டியதாயிடுச்சு, தோத்துட்டோம். தான் செகண்ட் இன்னிங்ஸில் 16 ஓவர் போட்டு 2 for 38 நம்ம பும்ரா. பட் ரூட் அண்ட் கர்ஸ் நின்ட்டாங்க. ஸோ இதெல்லாம் ஈஸி. ஏன்னா எல்லாரும் ப்ரெடிக்டபிள் ஆகிட்டாங்களா, இல்லை அவர் டயர்ட் ஆகிறாரா, ஏன் செகண்ட் இன்னிங்ஸ் மட்டும் இந்த மாதிரி ஆகுது, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் விக்கெட்ஸில் இன்னொரு ரெக்கார்டாக சொல்கிறேன். அதே சமயத்தில் இவரோட ரெக்கார்டெல்லாம் nobody can beat henceforth. Fast bowler சொல்கிறேன், first Asian bowler to take 150 wickets, 150 wicket Asian bowler in SENA country, South Africa, England, New Zealand and Australia எடுத்தது இவர் தான் இப்போ ஃபர்ஸ்ட்டு. இதுக்கு முன்னாடி யார் இருந்தார் இருப்பீங்க? வசீம் அக்ரம் 146 விக்கெட் எடுத்திருக்காரு. But as of now record 150 wicket SENA country சான்ஸே கிடையாது. ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் ஆகாஷ் தீப்ல இன்ஜுரி ஆகிட்டு போறாரு. 4-5 டெஸ்ட் மேட்ச் விளையாண்டோன்னே எங்கேருந்து எடுக்கிறது? ஸோ எதுக்காக இதை சொல்கிறேன், any given day you was a good bowler. இந்த மூமெண்ட் நீங்கள் second innings when it matter நீங்கள் விக்கெட் எடுக்கலன்னா ரிசல்ட் இப்படி தான் இருக்கும். ஸோ அதுதான் நான் இங்கே சொல்ல வர விஷயம். ப்ரிடிக்டபிள் ஆகிட்டாரா இல்லை too much of white ball கிரிக்கெட்டா? இப்போ ஆண்டர்சனுக்குலாம் நீ ஐபிஎலுக்கே போவாத, நாங்கள் பேமெண்ட் தரோம், ஒரு ஐபிஎல் விளையாட இல்லை ஆண்டர்சன் ஸ்டார்டிங்லலாம். அதனால தான் ஆண்டர்சன் ப்ராடு 1000 விக்கெட் எடுத்தாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. இங்கே பாருங்கள், சரியான பார்ட்னரே அவர்கிட்ட இல்லை, பரவாயில்ல. எனிவே அடுத்த வீடியோ வருது, ஆகாஷ் தீப் ஹர்ஷதீப் சிங்லாம் என்ன ஆச்சுன்னு நான் சொல்கிறேன். இப்போதைக்கு தான். பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்க. Thank you so much.